இந்த படத்தோட தயாரிப்பாளர் பேசும்போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக பேசினார். அவர் விரும்புகிறதும் பாசிட்டிவ் தான், அவர் பேசுனதும் பாசிட்டிவ் தான். ஒரு கதை சொன்னார், இந்த படத்தில் நான் ஜெயிச்சேன்னா, இந்த படத்தை மூலம் சம்பாதிச்சேன்னா திரும்ப இன்னொரு படம் எடுப்பேன்னார். அதுதான் சினிமா. எந்த தயாரிப்பாளரும் சரி, அதுவும் புதிதாக வர எந்த தயாரிப்பாளரும் சரி, சினிமாவில் வந்து நம்ம நிறையா சம்பாதிச்சு இது ஒரு பிஸ்னஸாக தொடரணுங்கிற மாதிரி எண்ணம் யாருக்கும் இருக்காது. சினிமாவில் ஜெயிக்கணும், இதில் வர பைசாவை திருப்பி ஒரு படம் எடுக்கணும், அதுலேயும் ஜெயிச்சா திரும்ப படம் எடுக்கணும், இப்படித்தான் போகும். ஒரு படம் எடுத்து அதில் வர லாபத்துலாம் இல்லை, போட்ட காசு வந்தாலே திரும்ப அந்த படத்தையும் போடுவாங்க. அதனால் உங்களை மாதிரி தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து படம் எடுக்கணும். பொன்ராம் சொன்னது மாதிரி நிறைய புதிய இயக்குநர்களை உருவாக்குங்க. ஆமாம், நிறைய புதிய இயக்குநர்கிட்ட புதிய புதிய விஷயங்கள் கிடைக்கும். அதனால் வெற்றியடைய வாழ்த்துக்கள் சார். அப்புறம் மூணு பசங்க, பசங்க சொல்லக்கூடாது, மூணு ஹீரோக்கள், கதாநாயகர்கள். பெரிய ஸ்டாரை வச்சு பண்ணுறதை விட அது சேஃப் தான். ஆனால் இதுதான் கொஞ்சம் ரிஸ்க்கு. இந்த பசங்கங்கிறது நம்ம சாதாரண நினச்சிடக்கூடாது. நம்ம எஸ்டிஎஸ் சார் சொன்ன மாதிரி காக்கா முட்டை அது தங்க முட்டையாக மாறிடுச்சு. அப்புறம் இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கிய பசங்க மிகப்பெரிய ஹிட்டு. கோழிச்சோடா அதெல்லாம் பசங்க தான் ஃபுல்லாக, அதுவும் மிகப்பெரிய ஹிட்டு. அதனால் நம்ம வந்து பசங்கன்னு சாதாரண நினச்சக்கூடாது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது மாதிரி ஒரு இயக்குனருக்கு வந்து ஒரு மூணு பசங்க இதில் வச்சு ஒரு கதை, பெரிய ஹீரோ நினச்சி ஒரு மூணு பசங்களை நினச்சி பண்ணுங்கிறது தான் பெரிய விஷயம். அதுதான் திறமை. பெரிய ஸ்டாரை வச்சு கதை பண்ணுறதுங்கிறதுலாம் அது அது திறமை சொல்ல முடியாது, அது வியாபாரமாயிரும். கலைங்கிறது திறமைங்கிறது சிறிய படங்கள் தான் வெளிப்படும். இன்றைக்கி எஸ்எஸ் சார் நெருக்கி சார் எண்பது படம் பண்ணியிருப்பாரா? பண்ணுறேன் சார், எண்பது படம். ஆமாம், எஸ் ஏ சார் வந்து எண்பது படம் பண்ணியிருப்பார். அவர் இன்றைக்கும் வியந்து சொல்கிற படம் காதல் கோட்டை. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் என்னைக்கு நிலச்சிருக்கும். பெரிய ஸ்டார் வச்சு பண்ணும்போது அந்த நேரத்தில் ஹிட்டு, அந்த நேரத்தில் வசூல் அப்படி போயிடும். என்னைக்கு நிலச்சி நிற்கணும்னா ஒரு சிறிய பட்ஜெட்டில் ஒரு நல்ல கதையோட வர படங்கள் தான் என்னைக்கு நிலச்சி நிற்கும்.
நம்ம இன்னைக்கு இருக்கிறது RamAbdullahAntony படத்தோட ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர். விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பாக ஒரு சின்ன படம்னு சொல்கிறாங்க, ஆனால் படத்தில் சின்ன படம் பெரிய படம்னு எதுவுமே இல்லை. நல்லா இருக்க படம்லாம் பெரிய படம் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த என்டையர் குரூவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். டைரக்டர் ஜெயவேல் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலன்னு சொன்னார், ரொம்ப அதிசயமாக இருக்குது. ரொம்ப ஒரு திறமையான ஒரு படைப்பாளி நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கிடச்சிருக்காரு, அவருக்கு பெரிய வாழ்த்துக்கள். இந்த மூணு சிறுவர்கள் சொல்லக்கூடாது, அவங்க ஒரு அடல்ட் ஏஜில் இருக்காங்க, ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா செல்வராகவன் சார் படத்துக்கு அப்புறம் நான் ஒரு நார்த் மெட்ராஸ் வெற்றிமாறன் சாருக்கு அப்புறம் ஜெயவேல் சார் இந்த பசங்களை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலாக இல்லை, மெயினாக லீட் ரோலாக தெரியல. ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது ட்ரெய்லர். எஸ்எஸ்சி சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெய்லர் தான் நம்மளை புல் பண்ணும் உள்ள. இந்த படத்தில் அவ்வளவு சிறப்பாக இருக்குது. கேமராமேன் ஒர்க் விஜய் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க. சாங், கோரியோகிராஃபர், ஸ்டன் மாஸ்டர் எல்லாருமே அவங்களோட அவங்களால என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அது பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம கலை போராளி சவுந்தர், ஒரு போராட்டத்துக்காக ஒரு மனுஷன் தன்னை எப்படியெல்லாம் தயார்படுத்தி உழைச்சி இப்போ கூட ரொம்ப அவருக்கு முடியல, ஓஆர்எஸ் குடிச்சிக்கிட்டு ஸ்டேஜுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு சவுந்தர் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய நிலைக்கு நீங்கள் வருவீங்க. கண்டிப்பாக நிறைய பயணிக்கிறோம், நிறைய பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. அதாவது நம்ம பாசிட்டிவாக சில விஷயங்களை செய்யும்போது இந்த யூனிவர்ஸ் நம்மளை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகும். இண்டஸ்ட்ரி இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. Especially producer council plus distributor, producer, யாருமே ப்ரொடியூசருக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆள் இல்லைங்க. ஒரு ஒரு நல்ல கதைகளோடு இருக்கிற டைரக்டர்ஸுக்கு இப்போ கிடைக்கிற சான்ஸை பயன்படுத்தி ஒரு வெற்றியான படத்தை கொடுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு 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 ராங்கான ஸ்பேஸில் இருக்கோம். ஓடிடி பிஸ்னஸ் இல்லை, ஹிந்தி செத்துருச்சு, டிஜிட்டல் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ அவங்க மோனோபோலியாக நம்மளை அட்டாக் பண்ணுற நிலைமையில இருக்கோம்.
வந்திருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய லெஜண்ட்லாம் வந்தது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே எனக்கு மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா மீடியா, நீங்கள் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு நான் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அன்பு அண்ணன், இந்த படத்தோட டைரக்டர் எங்களுடைய ஜெயவேல் அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும்.
ஏன் அப்படின்னா இந்த கதை வந்து எனக்கு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. இன்னுமா பூவையார் தான் பண்ணணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஸ்ட்ராங்காக என்னை இந்த படத்தில் வந்து அவர் ஒரு லீடாக பண்ண வச்சிருக்காரு. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா வேற யாருன்னா இருந்தால் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருப்பாங்க. இல்லை பூவையார் தான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி என்னை பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. So thanks. அப்புறமா நம்மளுடைய ப்ரொடியூசர் அன்னை வேளாங்கண்ணி ஸ்டூடியோவோட ஓனர் சுரேஷ் அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா எங்களை நம்பி, எங்கள் மூணு பேரை நம்பி வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணது வந்து வேற யாராச்சும் பண்ணியிருப்பாங்களான்னா சாத்தியமே கிடையாது. ஸோ எங்களை நம்பி இவ்வளோ போட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, இது இவ்வளோ எங்களுக்காக பண்ணது. அதுக்கப்புறமா யாருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா, நான் இந்த அளவுக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு மெயின் காரணம் என்னுடைய விஜய் டிவி, அப்புறமா மீடியா மிஷன் டீம், ரூஃபா மேம், அப்புறம் என்னோட அண்ணன் மணி அண்ணன். ஸோ இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். அவங்களாம் இல்லைன்னா அந்த ஸ்டேஜில் நான் நிருப்பேன் நின்று இருப்பேனான்னு டவுட்டு தான். நின்று இருக்க மாட்டேன், உண்மையாக சொல்லணும்னா நின்று இருக்க மாட்டேன். அதுக்கப்புறமா இவங்களெல்லாம் தாண்டி என்னோட ஒரு பெரிய சக்தி ஒரு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ தூரம் நான் வந்துட்டே இருக்கேன்னா அதுக்கு உங்கள் சப்போர்ட் இல்லாமல் யாராலும் வரவே முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நேரமாக பேச விரும்பல விரும்பலன்றதோடைய இங்கே டைம் இல்லை, நிறைய பேர் பேசணும். So thank you thank you so much. கண்டிப்பாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாருமே போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா வந்து இந்த படம் வந்து வெற்றி பெறாது. அதோட எங்களுக்கு இந்த கதை மேலே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி படத்தை வந்து பார்த்துட்டோம். ஸோ அதனால் இந்த கதை மேலே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது.